ஓம் குருவழியே ஆதி ஆதி, ஓம் குருமொழியே வேதம் வேதம், ஓம் குருவிழியே தீபம் தீபம், ஓம் குருபதமே காப்போ காப்போ. பதஞ்சலி டிவி நேயர்களுக்கு கிருஷ்ணன் பாலாஜியின் பணிவான காலை வணக்கம். நேயர்களே, ஆசனம் செய்வோம், ஆரோக்கியமாய் வாழ்வோம், முத்திரைகள் செய்வோம், மாத்திரைகள் தவிர்ப்போம். இன்றைக்கு நம்ம பார்க்கக்கூடியது கிளி மூக்கு முத்திரை அப்படின்னு ஒரு முத்திரை பார்க்க போகிறோம். இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் எங்கு பார்த்தாலும் வறட்டு இருமல், சளி, தொடர்ந்து அந்த சளியினுடைய அதிகரிப்பினால் ஒரு ஃபீவர், டான்சில்னு உள்நாக்குக்குள்ளே புண் வரக்கூடியது, பேச முடியாத நிலை, இவை எல்லாமே இப்போ நிறைய இடத்துல அந்த ஃபீவர்னால் பரவிக்கொண்டே வருகின்றது. நாம் ஒரு ஊரிலிருந்து மற்றொரு ஊருக்கு பிரயாணம் செய்து கொண்டு வந்ததுக்கப்புறம் ஆட்டோமேட்டிக்காக உடம்புல பார்த்திங்கன்னா கபத்தினுடைய தன்மை இன்க்ரீஸ் ஆகிடுது. அப்போ அந்த சளி தொடர்ந்து இருக்கின்ற காரணத்தினால் அவர்களுக்கு டான்சிலும் வந்துடுது, எச்சி முழுங்க முடியவில்லை, வறட்டு இருமல் இருந்து கொண்டே இருக்கின்றது. பல வகையான மெடிசன், ஆங்கில மெடிசன், சித்தா, யுனானி எடுத்தால் கூட ஒரு முழுமையான தீர்வு உடனே கிடைக்கல. இப்போ நாம் பார்க்கக்கூடிய இந்த கிளி மூக்கு முத்திரை இவையெல்லாம் வராமல் பாதுகாக்கக்கூடிய ஒரு கவச முத்திரையாக அமைகின்றது. அப்போ இந்த முத்திரைகளை நம்ம தினமுமே காலை, மதியம், மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள் பயிற்சி பண்ணுங்கள். இந்த மாதிரி பிரச்சனை இல்லாதவர்களுக்கு நிச்சயமாக தொடர்ந்து எந்த இடத்திற்கு நீங்கள் சென்றாலும் கிருமிகள் தாக்காமல் அதன் மூலமாக நமக்கு சளித்தன்மை இன்க்ரீஸ் ஆகாத நிலை கிடைக்கும். இப்போ சப்போஸ் நிறைய நபர்கள் இந்த மாதிரி வறட்டு இருமலினாலும் டான்சிலினாலும் தொண்டை வலி, உள்நாக்கு புண் வலி, இந்த மாதிரி பாதிக்கப்பட்டவர்கள் காலையில் 5 நிமிடம் சாப்பிடுவதற்கு முன்பாக, மதியம் சாப்பிடுவதற்கு முன்பாக 5 நிமிடம், மாலை சாப்பிடுவதற்கு முன்பாக 5 நிமிடம், இந்த 3 வேளை பயிற்சி பண்ணிகிட்டே வாங்க. நிச்சயமாக மிக நல்ல பலன் கிடைக்கும். இப்பொழுது இதனுடைய செயல்முறை விளக்கத்தை தெளிவாக காண்போம். அமர்ந்திருக்கக்கூடிய நிலை சுகாசன நிலை, நிமிர்ந்து உட்கார்ந்துக்கணும், முதுகெலும்பு நேராக இருக்கணும். தரையில் அமர முடியாதவர்கள் ஒரு நாற்காலியில் அமர்ந்தே பயிற்சி செய்யலாம். பலன் நிச்சயமாக கிடைக்கும். கண்களை மூடி இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் ஒரு 10 வினாடி கவனம் செலுத்துங்கள். கண்களை திறந்து கொள்ளுங்கள். கைவிரல் அமைப்பை பொறுமையாக பார்த்துக்கோங்க. பாருங்கள், 2 கையிலையும் பண்ணுறேன். முதல்ல அந்த 3 விரலை மடிச்சுக்கிட்டேன். கட்டை விரலை இந்த மாதிரி வச்சுட்டேன். ஆள்காட்டி விரலை அதன் மேலே வச்சுருக்கேன். இந்த ஆள்காட்டி விரல் நடுவு மையத்தில் கட்டை விரலுடைய இது படுற மாதிரி வச்சுக்கிட்டேன். கிளி மூக்கு முத்திரை.
கை விரல் அமைப்பை கூர்ந்து கவனித்துக் கொள்ளுங்கள். சுண்டு விரல், மோதிர விரல், நடுவிரல் மூன்றையும் அடித்து உள்ளே வச்சுருக்கிறேன். கட்டை விரலை நேராக வச்சு ஆள்காட்டை விரலை அதனோட மையத்தில் வச்சுருக்கிறேன். கையை இந்த மாதிரி வச்சுருக்கேன். மெதுவாக மூச்சை உள்ளழுங்க, மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க. 3 முறை. இப்போ உங்கள் மனசு அப்படி இதயத்தினுடைய உள்பகுதி அநாகத மையம், அந்த இடத்திலே உங்களது மூச்சோட்டத்தை ஒரு 10 வினாடி கூர்ந்து தியானிக்கவும். நல்ல பிராணசக்தி அந்த பகுதி முழுக்க கிடைப்பதாக எண்ணுங்கள். இந்த முத்திரையை காலை, மதியம், மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக அதிகமாக வறட்டு இருமல், சளி, தொண்டை வலி, உள்நாக்கு புண் உள்ளவங்க 5 நிமிடம் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். மற்றவர்கள் 2 நிமிடம் பயிற்சி பண்ணுங்க. போகிறோம். பொறுமையாக ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த பயிற்சி முடிஞ்ச உடனே ஒரு சின்ன நாடி சுத்தி, இது ஒரு 2 நிமிடம் ப்ராக்டிஸ் பண்ணி முடித்த உடனே இடது கை சின்முத்திரை, வலது நாசியை பெருவிரல்னால் க்ளோஸ் பண்ணிக்கோங்க. இடது நாசியில் மெதுவாக மூச்சை உள்ளழுங்க, இடதிலே மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க. 10 முறை நிதானமாக பயிற்சி பண்ணிக்கணும். இப்போ மோதிர விரல்னால இடது நாசியை க்ளோஸ் பண்ணிக்கோங்க. வலது நாசிலே மெதுவாக மூச்சை உள்ளழுங்க, வலதிலே மெதுவாக மூச்சு வெளியே விடுங்க. 10 முறை ப்ராக்டிஸ் பண்ணிக்கணும். இப்போ இடதில் இழுத்து வலது. 10 முறை பயிற்சி பண்ணிக்கணும். வலதில் இழுத்து இடது. 10 முறை. இது முடித்த உடனே அப்படி ரொட்டேஷனாக round the clock, start with left, இந்த மாதிரி. இது 1, 2, 3, 4, 5. இந்த மாதிரி ஒரு ரவுண்ட் the clock. நேயர்களே, இன்றைக்கு பார்த்த இந்த கிளிமூக்கு முத்திரை எளிமையான நாடி சுத்தி. காலை, மதியம், மாலை 3 வேளையும் பயிற்சி பண்ணுங்கள். மதியம் பயிற்சி செய்ய முடியாதவர்கள் காலை மாலை 2 வேளை சாப்பிடுவதற்கு முன்பாக ஒரு தரையில் அமர்ந்து கிழக்கு முகமாக காலை, மதியம் கிழக்கு முகமாக, மாலை மேற்கு முகமாக ஒரு மேட்டு விரித்து பயிற்சி பண்ணுங்கள். தரையில் அமர முடியாதவர்கள் ஒரு நாற்காலியில் அமர்ந்து பயிற்சி பண்ணுங்கள். மிக நல்ல பலன் கிடைக்கும். வறட்டு இருமல் நீக்கக்கூடியது, டான்சில் நீக்கக்கூடியது, தொண்டை புண் நீக்கக்கூடியது, குரல் வளம் நன்றாக இருக்கும், திக்குவாய் நீக்கக்கூடியது, அடிக்கடி சளி பிடிப்பது நீக்கக்கூடியது. ஸோ இவ்வளவு அற்புத பலன்கள் தரக்கூடிய இந்த பயிற்சிகளை காலை மாலை ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். வாரம் ஒரு முறை தூதுவளை கீரை உணவில் வைத்து சாப்பிடுங்க. கண்டங்கத்திரி கீரை உணவில் சேர்த்து சாப்பிடுங்க. சுண்டைக்காய் வத்தல் உணவில் சேர்த்து கொள்ளுங்கள். இரவு படுக்கும் பொழுது சுக்கு காப்பி, சுக்கு கருப்பட்டி போட்டு நுணுக்கி அதை நன்றாக கொதிக்க வைத்து வடிகட்டி அதை சாப்பிடுங்க. நிச்சயமாக இருமல், சளி, அடிக்கடி வரக்கூடிய ஃபீவர் இவற்றிற்கெல்லாம் முற்றுப்புள்ளி வைத்து சிறப்பாக வளமாக வாழுங்கள். நேயர்களே, நமது Maharishi Patanjali college of yoga BSS மூலமாக 6 months diploma course, பல வகையான கோர்ஸ் கொடுக்குறோம். Diploma in yoga teacher, diploma in mudra management, diploma in pranayama and chakra meditation போன்ற பயிற்சிகளை கொடுக்குறோம். மாதம் மாதம் நியூ பேட்ச் நடந்துக்கிட்டே இருக்கும். PathanjaliYogam.com website பாருங்கள். அதில் பார்த்து இதை உங்கள் பெயரை பதிவு செய்து 10th தான் குவாலிஃபிகேஷன், ஏஜ் ரெஜிஸ்ட்ரேஷன் கிடையாது, ஆன்லைனில் தான் நடக்கும். இந்த கிளாஸை நான் தான் முழுக்க முழுக்க கண்டக்ட் பண்ணுறேன். ஒவ்வொருவரும் யோகாசன ஆசானாக, முத்திரை ஆசானாக, தியான ஆசானாக உருவாகி சிறப்பாக நிறைய வேலை வாய்ப்புகளும் இருக்கின்றன. மகிழ்ச்சியாக இந்த பயிற்சிகளை நிறைய மக்களுக்கு கற்றுக் கொடுங்கள். வளமாக நலமாக வாழுங்கள். நன்றி, வணக்கம்.
யோக கலைமாமணி திரு பி கிருஷ்ணன் பாலாஜி அவர்கள் தனது 33 வருட யோக அனுபவத்தின் மூலமாக எண்ணற்ற புத்தகங்களை எழுதியுள்ளார். இதனை ஒரு பாடத்திட்டமாக வகுத்து பாரத் சேவாக் சமாஜ் மற்றும் நேஷனல் ஸ்கில் இந்தியா மிஷன் மூலமாக திறன் பயிற்சிகள் மற்றும் டிப்ளமோ பயிற்சிகள் என 5 வகையான பயிற்சிகளை அளிக்கின்றார்.
பயிற்சி வகுப்புகள் அனைத்துமே திரு பி கிருஷ்ணன் பாலாஜி அவர்களே எடுக்கின்றார். பயிற்சிகள் அனைத்தும் ஆன்லைன் மூலமாகவே நடத்தப்படும். இதில் எங்கிருந்து வேண்டுமானாலும் கலந்து கொள்ளலாம். இதற்கு வயது வரம்பு கிடையாது. பயின்று சான்றிதழ் பெற்ற அனைவரும் பள்ளி கல்லூரிகளில் யோகாசன ஆசிரியராக பணிபுரியலாம். தனியாகவும் பயிற்சி மையம் வைத்து நடத்தலாம். வேலை வாய்ப்பிற்கு பஞ்சமில்லை. இத்துடன் உங்கள் உடலையும் ஆரோக்கியமாக வைத்துக் கொள்ளலாம். விருப்பம் உள்ளவர்கள் உடனே உங்களது பெயரை பதிவு செய்து கொள்ளுங்கள். மேலும் விவரங்களுக்கு 6369940440, 8939400400. Website www.pathanjaliyogam.com.
Patanjali டிவியை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணுங்க.